ஹாய் மக்களே, என் ஃபேஸ் பார்த்தீங்களா எவ்வளோ பிரைட்டாக இருக்குது? பார்க்குறதுக்கு ஒரு க்ளோ இருக்கா இல்லையா? நான் எதுவுமே அப்ளை பண்ணல, சும்மா ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து நின்றுட்டு இருக்கேன். அந்த ஈரம் கூட நான் காயலைங்க. செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. மூணே மூணு பொருளை மட்டுமே நம்ம பயன்படுத்தி ஒரு ஃபேஸ் க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு ரிசல்ட்டையும் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். நம்பினீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. உண்மையாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதுதான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ட்ரை பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே ட்ரை பண்ணுவீங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட்டை சொல்லுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த 3 பொருள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். உங்களுக்கு வந்து மங்கு இருந்தாலும் அதை வந்து அப்படியே க்யூர் பண்ணிடும். நல்லா ஃபேட் அவுட் ஆக்கிரும். அந்த டார்க்காக இருக்கிற இடத்தெல்லாம் நல்லா ஃபேட் அவுட் பண்ணி நல்லா ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக மாற்றிடும். அதேமாரி கண்ணை சுற்றி கருவனையாக இருந்தாலும் சரி, வாய்க்கு இந்த பக்கம் வந்து ஒரு சிலருக்கு கருப்பாக இருக்கும், அந்த கருமையெல்லாம் நீக்கிரும். உங்கள் ஃபேஸ் எவ்வளோ ஒரு டேன் இருந்தாலும் அதையும் ரிமூவ் பண்ணிடும். ஃபஸ்ட் டைம் எனக்கு செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க. சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்கள் ஃபேஸில் இருக்க கரும்புள்ளி, கருவளையம், நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அக்கா மங்குக்கு ஏதாவது ஒரு ரெமெடி சொல்லுங்கள் அப்படின்ட்டு. ஒரு எக்ஸலண்ட்டான ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணுறது. மங்குக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த உருளைக்கிழங்கோட ஒரு 2 பொருளை மட்டும் நம்ம ஆட் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள். இப்போ நம்ம உருளைக்கிழங்க சுத்தமாக தோல்லாம் எடுத்துட்டோம். இதை அப்படி நம்ம துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணியும் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து துருவியே எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான 2 பொருளை வந்து இது கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். உங்கள் மங்கை வந்து ஒரு வாரத்திலேயே சரி பண்ணிடும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஃபேஸில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ எல்லாத்தையுமே க்யூர் பண்ணுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான். இது பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், க்ரீமாகவும் உங்கள் ஃபேஸில் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு வாரத்தில் உங்கள் ஃபேஸில் இருக்க பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிருங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக திருவியாச்சு ஒரு உருளைக்கிழங்கையுமே. இப்போ இதை அப்படியே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா க்ளீனான மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி தண்ணி சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. சேர்க்காம இதை நல்லா ஃபைனாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்கல. இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். அரைச்சதை நம்ம அப்படியே எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலங்க, நீங்களும் சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம ஒரு பவுலில் இதை வந்து அப்படியே ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதில் கிடைக்கிற ஜூஸே நமக்கு போதும், கரெக்டாக இருக்கும். கையிலே நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க, நல்லா வடிஞ்சு வந்துடும். நமக்கு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு ஜூஸ் இருந்தால் போதுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம 2 பொருளை ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப முக்கியம். இது ரெண்டையும் ஆட் பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். நான் பிழிஞ்சாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம் ஜூஸ். இது அப்படியே இருக்கட்டும்.
இப்போ நம்ம அடுத்து வந்து இதில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, இந்த டேப்லெட் தாங்க ஆட் பண்ண போகிறோம். இது என்ன டேப்லெட்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. கொஞ்சம் பக்கமாக காட்டினா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது வேறு ஒன்றுமே இல்லைங்க, விட்டமின் சி டேப்லெட். இது நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னா ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு 2 டேப்லெட் சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்க, இப்போ இதில் வந்து நான் 2 டேப்லெட் வந்து எடுத்துக்கிறேன். இது இன்டேக்காகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை வெளியில் நீங்கள் பூசி பாருங்கள், உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு மாற்றம் தெரியும், க்ளோவாகும். அது மட்டும் நல்ல ஃபேரான ஒரு ஸ்கின் டோன் உங்களுக்கு கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இதை ஃபேஸுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன், செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. அதனால தான் உங்களுக்கு இதை வந்து நான் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம 2 டேப்லெட் எடுத்துக்கலாம். இது எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப சீப்பு தாங்க, ரொம்ப அதிகமான ப்ரைஸ்லாம் கிடையாது. இப்போ நம்ம இந்த 2 டேப்லெட்டையும் நுணுக்கி எடுத்துக்க போகிறோம். பெருசாலாம் இருக்காது, ரொம்ப குட்டியாக தான் இருக்கும் உங்களுக்கு டேப்லெட்டு. பாருங்கள் எப்படி இருக்கு, இவ்வளோ தான் சைஸ். சாப்பிட்டவங்களுக்கு இதை பற்றி தெரியும். பாருங்கள், 2 எடுத்துருக்கோமா. இது நம்ம நுணுக்கிக்கலாம். நீங்கள் ஒரு பேப்பர் இருந்தால் பேப்பரில் கூட போட்டு நல்லா நுணுக்கிக்கோங்க. இது அப்படியே நீங்கள் போட்டிங்கன்னா இது வந்து கரையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அதுக்காக தான் நான் நுணுக்கிக்கிறது. இப்போ இதை அப்படியே இந்த ஜூஸில் போட்டுடலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உருளைக்கிழங்கு ஜூஸ் வந்து ரொம்ப எடுத்துக்க வேணாம். உங்களுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கிடைச்சாலே உங்களுக்கு போதுங்க. இது கூட இன்னும் ஒரு பொடியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு கரையும், இல்லைன்னா கரையாது. ஆல்ரெடி நம்ம நுணுக்கிட்டோம், இருந்தாலும் நல்லா கரைஞ்சி வரணும்னா மிக்ஸ் பண்ணி விடணும் நல்லா. நான் உங்களுக்கு என்னோட ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்டுறேன். என் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக நல்லா ஒரு க்ளோ கிடைக்கும். ஃபேஸ் வந்து பிரைட்டாகவும் மாறும். நீங்கள் ஃபேஷியல்லாம் பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. இந்த 2 டேப்லெட் இருந்தால் போதும். இது கூட நீங்கள் ஆட் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் க்ளோ பிரைட்னஸ் கிடைக்கும். இப்போ நான் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து நம்ம இது கூட ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, நான் வந்து முல்தானி மட்டி பவுடர் தாங்க சேர்த்துக்க போகிறேன். இதில் கண்டிப்பாக இந்த 3 இன்க்ரீடியன்ட் மஸ்ட்டு கண்டிப்பாக நீங்கள் சேர்த்தே ஆகணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தகுந்தது மாதிரி முல்தானி மட்டி பவுடர் எடுத்துக்கோங்க. இதை நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். நிறைய பேர் மங்குக்கு ஒரு ஹோம் ரெமெடி சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்றீங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. மங்கு இருந்த இடமே உங்களுக்கு தெரியாது. ஒரு வாரம் மட்டும் தொடர்ந்து இதை வந்து பயன்படுத்துங்க. சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். மங்கு இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு.
இந்த விட்டமின் சி டேப்லெட் வந்து சாப்பிட்டிங்கன்னா பயங்கர புளிப்பாக இருக்குங்க. ரொம்ப நல்லது புளிப்பு சுவை நமக்கு உடம்புக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை வந்து அப்படியே என் ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட ரிசல்ட்டும் லைவாக காட்ட போகிறேன். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபேஸில் இதை அப்ளை பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க, நிறைய இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறீங்க, ஆனால் சொல்கிறது ஒரு பொருள் ரெண்டு பொருள்னு சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. முக்கியமாக சொல்லப்போனால் அது எதுக்காக அப்படின்னா, எல்லா பொருளையும் நம்ம வந்து ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண முடியாது, கீழே எழுதும்பொழுது கொடுக்க முடியாது. அதனால தான் நம்ம ஒரு பொருள் மட்டுமே, முக்கியமான பொருளை மட்டும் நம்ம சொல்லிடுறது. அதுதான், வேற ஒன்றும் இல்லைங்க. உங்கள்கிட்ட ஒளிச்சு மறைச்சு நம்ம எதுவுமே இதில் செய்யலை. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் க்ரீம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் மக்களே, பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையுமே சரி பண்ணிடுங்க. உங்கள் ஃபேஸில் முக்கியமாக மங்கு இருக்குன்னா கண்டிப்பாக க்யூர் பண்ணிடும். இப்போ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிடலாமா? ஒரு சிலருக்கு வந்து அதாவது முல்தானி மட்டி, ஒரு சிலருக்கு வந்து ஃபேஸ் வந்து ட்ரை ஆகும் அப்படின்னு சொல்வீங்க. அப்படி உங்களுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து ட்ரை ஆகும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் ஆனிச்சுன்னா உங்களுக்கு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணிக்கோங்க. நேச்சுரலாக இருந்தாலும் சரி, அல்லது கடையில் வாங்கின ஆலோவேரா ஜெல்லாக இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் இதில் ஆட் பண்ணிட்டு உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நான் ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்ளை பண்ணுறதுக்கு. இந்த ப்ரஷ் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க எங்கே கிடைக்கும் அப்படின்ட்டு. மீஷோவில் வாங்கிக்கலாம், ஆன்லைனில் தாராளமாக உங்களுக்கு கிடைக்குது. அல்லது ஏதாவது ஷாப்லேயும் உங்களுக்கு எல்லா ஷாப்லேயும் கிடைக்குது. இப்போ நான் பொட்டை ரிமூவ் பண்ணிடுறேன். ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி காட்டுறேன். கலரே பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கு பாருங்க. ஒரு சிலர் வந்து நினைப்பீங்க, ஐயோ இந்த டேப்லெட்லாம் யூஸ் பண்ணால் நம்ம ஃபேஸ் ஏதாவது பண்ணிடுமோ அல்லது நல்லது இல்லையோ அப்படின்னு நினைக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து என் ஃபேஸில் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட ரிசல்ட் காட்ட போகிறேன். மூணே மூணு பொருள் தான் ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ஈஸி நமக்கு. இந்த டேப்லெட் நமக்கு ஈஸியாக கிடைக்கும், மெடிக்கல் ஷாப்பில் வாங்கிக்கலாம். விலை ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஒரு ஸ்ட்ரிப்பே வந்து, அதாவது ஒரு அட்டையே 15 ரூபா என்னமோ தான் வருதுன்னு நினைக்கிறேன். சரியாக ரேட்டு தெரில எனக்கு. மங்கு உங்களுக்கு ரெண்டும் கன்னத்தில் பெரும்பாலும் ஒரு மங்கு, அந்த இது நல்லாவே அப்ளை பண்ணிட்டு போங்க. மங்கு இருக்கிறவங்க தான் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கண்டிப்பாக கிடையாதுங்க. உங்கள் ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கு, க்ளோவாக மாற்றுறதுக்கும் இந்த பேக் வந்து, இந்த க்ரீம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ரிசல்ட் பார்த்துட்டு நீங்கள் உடனே ட்ரை பண்ணிடுவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு பாக்கியை மிச்சம் இருந்துச்சுன்னா அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அக்கா ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்து நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்பொழுது கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. அதனால் ஒன்றுமே பிரச்சனையே இல்லை, தாராளமாக மில்க் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அலோவேரா ஜெல் ஆட் பண்ணிக்கோங்க.
செம்மையான ரிசல்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். நல்லா அப்ளை பண்ணியாச்சு. பயமாக இருக்கு. நம்ம அப்படியே வெறும் 20 மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து தொடச்சி காட்டுறோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃபேஸ் ட்ரை ஆகும். ஃபேஸ் நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். 20 மினிட்ஸ் தான் விட்டோம். லைட்டாக இந்த இடத்துல காயில நீங்கள் நல்லா வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ லைட்டாக நம்ம தண்ணி தொட்டு விட்டுக்கலாம். ரொம்ப உங்களுக்கு வர வரலாம் இழுத்தெல்லாம் பிடிக்காது. லைட்டாக நம்ம மசாஜ் பண்ணிக்கலாம். கையில் அறுத்துக்கிட்டேன், பயங்கர எரிச்சலாக இருக்கு. பயங்கர எரிச்சலுங்க. ஏன்னா இந்த சி டேப்லெட் பயங்கர புளிப்பாக இருக்கும்ல, அதனால் அறுத்துக்கிட்ட இடத்துல அப்படியே பட்டுச்சுன்னா பயங்கர எரியுது. மசாஜ் கொடுத்துட்டோம். நான் ஃபேஸை துடைக்க போகிறேன். துடைச்சிட்டு பார்க்கலாம் என் ஃபேஸ் எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்ட்டு. வாவ், செம்ம.
ஒரு நிமிஷம் தண்ணி மாற்றிட்டு வந்துடுறேன். ஒரு டைம் மட்டும் ஒரு ஸ்ட்ரிப் அட்டை மட்டும் வாங்கிக்கோங்க. ஒரு ஸ்ட்ரிப் மட்டும் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை ஃபுல்லாக நீங்கள் முடிக்கவங்களாட்டி உங்கள் ஃபேஸ் எப்படி மாறுதுன்னு மட்டும் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு டேப்லெட் மட்டும் எடுத்துக்கோங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐயோ செம்மையாக இருக்குங்க ஃபேஸ், நம்பவே முடியல. கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க. இப்போ நான் ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். மக்களே, ஃபேஸை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குது. என் கை பாருங்க எப்படி இருக்கு, ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க. ஐயோ செம்மையா இருக்குங்க. செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நீங்க கண்டிப்பாக நம்ப மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் ட்ரை பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க. கண்டிப்பாக எனக்கு செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, என் கையோட கலரும் என் ஃபேஸோட கலரும் பாருங்க, எவ்வளோ வித்தியாசம் இருக்கு, எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. எனக்கு தெரியும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா ஆல்ரெடி நான் ட்ரை பண்ணியிருக்கேன், செம்ம ரிசல்ட் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இப்போ எனக்கு கிடச்சிருக்கு. மக்களாகிய நீங்கள் வந்து நம்பணும் இல்லையா, அதுக்காக தான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணி ரிசல்ட்டையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் ஸ்கின் டோன் வந்து டார்க்காக இருக்குது, கண்ணை சுற்றி கருவளையம் இருக்குது அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த டேப்லெட்டை ஒன்று ஒன்று நீங்கள் டெய்லியும் சாப்பிடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபேஸில் நல்ல ஒரு க்ளோ கிடைக்கும். ஃபேஸ் வந்து நல்லா கலராக மாறும். நான் ரெகுலராக இந்த டேப்லெட் எடுத்துக்கிட்டு இருக்கேன், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குது. இன்னும் கூட நான் சாப்பிடணும். இதை வந்து மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்லேயும் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸில் இருக்க மங்கு காணாமல் போயிருங்க. கண்டிப்பாக அந்த மங்கு வந்து டார்க்காக இருக்கிற இடத்த வந்து லைட்டன் ஆக்கிரும். அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இங்கே பாருங்க எப்படி ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. செம்மையான ரிசல்ட்டுங்க. செம்ம செம்ம சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்புங்க, நம்பி ட்ரை பண்ணுங்கள். Okay, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.